என்னப்பா இவ்வளோ நாள் கனிதான் விஷ பாட்டில், அவங்க தான் குரூப்பிசம் பண்ணிட்டு இருக்காங்க, இப்படி ஒரு கேவலமான போட்டியாளரை பார்த்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி பல பேர் பல இடங்கள்ல பேசியிருக்கோம். ஆனா கனியெல்லாம் சாண்ட்ரா கூட கம்பேர் பண்ணும்போது கால் தூசி பெற மாட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, சாண்ட்ராவை பொறுத்தவரை செம கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. சாண்ட்ராவுக்கு சொம்பு தூக்குறது தான் பிரஜன் இருக்கிறாரு, புருஷனையும் கூடயே தானே கூட்டு வந்திருக்காங்க. என் பொண்டாட்டிக்கு துணையா ரவுடிசம் பண்றதுக்கு நான் தயாரா இருக்கேன் அப்படிங்கிற அளவுக்கு பிரஜனும் ஒரு கேம் ஆடி இருக்காரு. இவங்களை பொறுத்தவரை வைல்ட் கார்டு என்ட்ரியா உள்ள வரும்போது திவாகர், பாரு இவங்களோட கேம் ரொம்பவே கேவலமா இருக்குது. இவங்களுக்கு எதிராக நீங்க எதுக்காக கேள்வி கேட்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கிட்டையுமே ஒரு நல்லவங்க கேரக்டரை பிளே பண்ணாங்க. அதாவது அதிகப்படியா அன்பு கேங் தான் இருக்குது, இவங்க ரெண்டு பேருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது, இவங்க ரெண்டு பேருக்கு எதிராக பேசினாதான் அன்பு கேங்ல இருக்கிற எல்லாருமே நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்களோட கேமை ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அன்பு கேங்ல இருக்கிற பல செங்கல்களை உருவி இவங்க கூட்டணி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க இப்ப பார்த்தோம் அப்படின்னா ரம்யாவா இருக்கட்டும், எஃப்ஜேயா இருக்கட்டும், கெமியா இருக்கட்டும், இவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் சரி. சபரியா இருக்கட்டும், கனியா இருக்கட்டும், தப்பா கேம் ஆடுறாங்க, நம்மள பல இடங்களை பயன்படுத்திருக்காங்க அப்படிங்கிற முடிவு எடுத்துட்டாங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு நடந்த ஒஸ்ட் பெர்ஃபார்மர்ஸ் தேர்வா இருக்கட்டும், பெஸ்ட் பெர்ஃபார்மர்ஸ் தேர்வா இருக்கட்டும், ஏன் கேப்டன்சி டாஸ்கா இருக்கட்டும், சாண்ட்ரா என்ன நினைச்சாங்களோ அதுதான் நடக்குது, அதை தான் நடத்துறாங்க அப்படின்னே சொல்லலாம். இதுல பல பேர் வந்து இதெல்லாம் கேம் ஸ்ட்ராட்டஜி, சாண்ட்ரா தான் சூப்பரா கேம் ஆடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்பா அப்படின்னா இவ்வளவு நாள் கனியுமே சூப்பரா தானப்பா கேம் ஆடினாங்க, அவங்க ஜெயிக்கணும், அவங்களுக்கு எதிராக எவனுமே பேசக்கூடாது அப்படிங்கறதுக்காக தானே அவங்க ஒரு குரூப்பை சேர்த்துட்டு ஆடினாங்க. அவங்கள மட்டும் இவ்வளவு நாள் நம்ம எதுக்காக திட்டி தீர்த்தோம்? அவங்கள திட்டினது உண்மை அப்படின்னா இப்போதைக்கு சாண்ட்ராவை தான் திட்டி ஆகணும். ஆமாங்க, கேமே சாண்ட்ரா வந்து கெடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அப்படிதான் கேம் நடக்குது அப்படின்னா மீதம் இருக்கிற போட்டியாளர்கள் எதுக்காக டாஸ் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கான எபிசோடு போச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை நேற்று ராத்திரி நடந்த சம்பவத்தை தான் காட்டுறாங்க. நேற்று நடந்த தரவரிசைப்படுத்தல் டாஸ்க்ல சபரிக்கு முதல் இடம் கொடுத்ததா இருக்கட்டும், சுபிக்ஷாவுக்கு ரெண்டாவது இடம் கொடுத்ததா இருக்கட்டும், இது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாச்சு. போட்டியாளர்கள் எல்லாருமே இப்படி தரவரிசைப்படுத்தின கனி, விக்ரம், அமித் இந்த மூணு பேருமே கிழிச்சு எடுத்திருப்பாங்க. அதுலயும் குறிப்பா கமருதீனை பொறுத்தவரை சபரியை போட்டு பொளந்திருப்பாரு. சபரி நீ போலிய நடிக்கிறடா அப்படிங்கிற மாதிரிலாம் திட்டி தீர்த்திருப்பாரு. இப்படி இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கும்போது சபரியை பொறுத்தவரை வினோத் கிட்ட பாத்ரூம்ல நீங்க வச்ச பிரஷ்ஷா இருக்கட்டும், இல்லைன்னா டங் கிளீனரா இருக்கட்டும், எல்லாமே கரெக்டா இருக்குதா அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருப்பாரு. இந்த விஷயத்தை வினோத் வந்து கமருதீன் சொல்றாரு. இவ்வளவு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கும்போது இவன் எதுக்காக இதெல்லாம் பத்தி என்கிட்ட பேசினா அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாரு. உடனே அதுக்கும் கமருதீனை பொறுத்தவரை அந்த பிரச்சனையில இருந்து உன்னை டைவர்ட் பண்ணோம் அப்படிங்கறதுக்காக தான் சபரி இப்படி ஒரு பிரச்சனையை பத்தி பேசியிருக்கான், இல்லைன்னா எதுக்காக இந்த இடத்துல இதை பத்தி பேசணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாரு. இதற்கான விளக்கத்தை சபரி கொடுக்கறது தான் இன்னைக்கான எபிசோடோட முதல்ல காட்டுறாங்க. அந்த இடத்துல சபரியை பொறுத்தவரை பல பேரோட பிரஷ்ஷா இருக்கட்டும், டங்க்லீனா இருக்கட்டும், இதை எல்லாத்தையுமே கிச்சன் ஏரியால இருந்து திருடி குப்பையில போடுறாங்க, ஃபிளஷ்ல போடுறாங்க.
இது யாரு அப்படிங்கிறதே தெரியல, இதை கண்டுபிடிச்சே ஆகணும். நான் யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், நீங்க யாருக்கிட்டையுமே வெளியே சொல்ல வேண்டாம், அப்படின்னா தான் யார் இதை பண்றாங்க அப்படிங்கறத என்னால கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா இந்த கூமுட்டைகள் ரெண்டு பேருமே, அதாவது கமருதீனா இருக்கட்டும் இல்லைன்னா வினோத்தா இருக்கட்டும், ரெண்டு பேருமே பிரஜின், சாண்ட்ரா, திவ்யா இவங்க மூணு பேர்கிட்டயுமே சபரி இப்படி சொன்னா பர்சனல் திங்ஸை யாரோ திருடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கதா சொல்றான் அப்படிங்கிற மாதிரி அங்க போய் போட்டு கொடுத்துட்றாங்க. இதை இன்னைக்கான எபிசோட்ல காட்டல அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இன்னைக்கான எபிசோட பொறுத்த அளவுல கேப்டனா எஃப்ஜே தான் வரணும் அப்படிங்கறத முடிவு பண்ணி சாண்ட்ராவை பொறுத்தளவுல பல பேர்கிட்ட பேசுறாங்க. இது எதையுமே இன்னைக்கான எபிசோட்ல காட்டல. இந்த வாரம் ஓட்டிங்கை பொறுத்தளவுல சாண்ட்ராவா இருக்கட்டும் திவ்யாவா இருக்கட்டும் இவங்க தான் முதல் 2 இடங்கள்ல இருக்கிறாங்க. உண்மையாவே பிஆர் டீமா அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியாதுங்க. வந்த ஒரு வாரத்திலே இவங்க அப்படி என்ன பண்ணாங்க அப்படிங்கறது தெரியல. அவங்களுக்கு அந்த அளவு மாசு இருக்குது. விஜய் டிவியுமே இவங்களுக்கு ஃபேவரா தான் நடந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். லைவ் ஸ்ட்ரீம்ல இவங்க பண்ற தில்லாலங்கடி வேலைகளா இருக்கட்டும் இல்லைன்னா சதி திட்டங்களா இருக்கட்டும் இது எதையுமே எபிசோட்ல காட்டுறதே கிடையாது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா சுபிக்ஷா, வியானா இந்த ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல வியானா கிட்ட சுபிக்ஷா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. உன் கூட இவ்வளவு நாள் பழகுறேன், என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கறதெல்லாம் உங்ககிட்ட சொல்றதுனால தானே தரவரிசைப்படுத்தல எனக்கு ரெண்டாவது இடம் கொடுத்ததுக்கு நீ சொன்ன காரணங்கள் என்னால ஏத்துக்கவே முடியல, உங்ககிட்ட ஃப்ரெண்டா இருக்கிறதுனால தானே உனக்கு எல்லாம் தெரியுது, அதனால தானே என்ன குறை சொல்ற அப்படிங்கிற மாதிரி வியாண்ட பேசுறாங்க. அந்த இடத்துல வியானாவை பொறுத்தவரை ஓகே நீ அப்படி நினைச்ச அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் தனித்தனியா கேம் ஆடலாம், கேம்ல நீ என்ன பண்ற நான் என்ன பண்றேன் அப்படிங்கறதெல்லாம் நம்ம ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற முடிவு எடுக்கிறாங்க. ஆனா இந்த முடிவுக்கு காரணம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா வக்ரம் தாங்க. இந்த வக்ரமை பொறுத்தவரை சுபிக்ஷா கிட்ட உட்காந்து பேசுறாரு. அதாவது கடைசி இடத்துல இருந்தவங்களுக்கு அவங்க கடைசி இடத்துக்கு போனது கூட பெருசா தெரியல, உனக்கு ரெண்டாவது இடம் தகுதி இல்லாதது, நான் வந்து உனக்கு ஃபேவரிசமா பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் என்ன கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி விக்ரம் இந்த இடத்துல பேசிட்டு இருக்காரு. அந்த இடத்துல சுபிக்ஷா வந்து வியானா இப்படி சொன்னதை என்னால ஏத்துக்கவே முடியல, நம்ம ரெண்டு பேர் கூட தானே வியானா டிராவல் பண்ணிட்டு இருக்கா, அப்படி இருக்கும்போது என்ன பத்தி வியானா பேசுனதை என்னால ஏத்துக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி சுபிக்ஷா வந்து விக்ரம்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விக்ரம் வந்து இதெல்லாம் ஒரு கேம் தான், நீ தான் புரிஞ்சு விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாரு. சுபிக்ஷாவை பொறுத்தவரை வியானா இப்படிதான் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், அதனாலதான் நான் எப்பவுமே கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சுபிக்ஷா பேசுறாங்க. சுபிக்ஷா உங்களை பொறுத்தவரை ஒரு சுயநலவாதி. பெஸ்ட் பெர்ஃபார்மர் தேர்வுல கூட பல பேர் வந்து வியானாவோட பேரை சொல்றாங்க. ஆனா உங்களை பொறுத்தவரை வியானாவோட பேரை சொல்றதுக்கு பயந்துகிட்டு நீங்க கனியோட பேரை தானே சொன்னீங்க. நம்ம கூட இருக்கிறவ எப்படி பெஸ்ட் பெர்ஃபார்மரா வந்துடலாம் அப்படிங்கிறது தான் உங்களோட எண்ணம். என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல உங்களை வியானா ஏமாத்துற மாதிரி இந்த இடத்துல ஒரு ப்ரொஜெக்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்க, சூப்பர்மா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை எப்பவும் போலவே ஒரு கலகலப்பான பாட்டோட தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா சிறையில இருக்கிற எஃப்ஜே தூங்கிட்டு இருக்கான், நாய் குலைக்குது. Bigg Boss பொறுத்தவரை எப்போ அவங்க தண்டனை காலம் முடிஞ்சிருச்சு, கிளம்பி வீட்டுக்குள்ள போங்கப்பா அப்படிங்கிற மாதிரி அனுப்பி விட்டுறாரு. அடுத்ததா பெட்ரூம் ஏரியாவை காட்டுறாங்க. பெட்ரூம் ஏரியால அரோரா வந்து நான் இந்த வாரம் கண்டென்ட் கொடுத்தே ஆகணும்ப்பா, போன வாரம் நான் எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி களி ஊத்திட்டாங்க, நான் கண்டென்ட் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு வெறியில அரோரா இந்த வாரம் நிறையவே கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க.
அந்த வகையில வக்ரம் கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, என்னதான் இருந்தாலும் பாரு உங்களை வக்ரம்னு பிராண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, இதை என்னால ஏத்துக்கவே முடியல, நீங்க எதுக்காக ஏத்துக்கிறீங்க, பாரு கிட்ட சண்டை போடுங்க, அப்படி கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி விக்ரமை எந்த அளவு ஏத்தி விட முடியுமோ அரோரா அந்த அளவு ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த இடத்துக்கு பார்வம் வர்றாங்க. பாரு கிட்ட டைரக்டாவே விக்ரம் வந்து வக்ரம்னு கூப்பிடாத பாரு, அது ரொம்பவே தப்பான பொருளாகும், நான் அப்படிப்பட்டவெல்லாம் கிடையாது, என்னை எப்படி வேணாலும் பேசிக்க, ஆனா இப்படி மட்டும் பேசாத அப்படிங்கிற மாதிரி பாருட்ட கேட்கறாங்க. ஆனா பார்வை பொறுத்தவரை இல்லப்பா, நீ என்கிட்ட பல இடங்கள்ல வக்ரத்தோட தான் நடந்துகிட்டு இருக்க, அதனால நான் உன்ன வக்ரம் தான் கூடுவேன், முயற்சி பண்றேன் மாத்துறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல அரோரா வந்து விக்ரம்கிட்ட இன்னொன்னு கேக்குறாங்க, நேத்து பார்வை நீ போடி வாடின்னு பேசுனியா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. ஆமா பேசுனேன். பார்வை பொறுத்தவரை போடா வாடா நோ அப்படிங்கிற மாதிரி கெட்ட வார்த்தைலாம் போட்டு பேசுறா. அப்படி இருக்கும்போது நான் போடின்னு சொன்னதுல என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினாரு. ஆனா நேத்து லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தா எல்லாருக்குமே தெரியுங்க, சிறை தண்டனை விதிக்கப்பட்ட எஃப்ஜே வந்து சிறைக்குள்ளேயே நான் போக மாட்டேன், நான் வெளியே தான் படுத்து தூங்க போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை கிரியேட் பண்றாரு. அந்த இடத்துக்கு வர்ற விக்ரம் வந்து என்னப்பா ஜெயிலுக்குள்ள போறியா இல்லைன்னா இங்கேயே படுத்து தூங்குறியா, இங்க தான் படுத்து தூங்குறேன் அப்படிங்கிற எஃப்ஜே சொல்லிடுறான். உடனே அவர் பாட்டுக்கு போறாரு. இதை பார்த்த பார்வை பொறுத்தவரை என்னப்பா எஃப்ஜே பண்ணும்போது கேள்வி கூட கேட்க மாட்டேங்க, இதே விஷயத்த நான் பண்ணியிருந்தேன் அப்படின்னா ஒட்டுமொத்த Bigg Boss வீடுமே என்ன கட்டம் கட்டி இருப்பீங்களே, அப்போ உனக்கு எஃப்ஜே பார்த்தா கோவமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த இடத்துலயும் விக்ரம் வந்து பல இடங்கள்ல மார்க் பண்ணாரு. உண்மையாவே விக்ரமோட பாடி லாங்குவேஜ் வந்து பெண்களை இழிவுபடுத்துற மாதிரி தான் இருக்குது. அதுல எனக்கு எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. பெண்களை மாதிரி ஒரு மாதிரி உடல் பாவனை பண்ணிக்கிட்டு ஒரு மாதிரி இழிச்சுக்கிட்டு அவர் பண்றது காமெடியெல்லாம் இல்லைங்க, கன்றாவியா இருக்குது அப்படிங்கறத என்னோட கருத்து. இந்த இடத்துல தான் பார்வமே அநாகரிகமான வார்த்தைகள் பயன்படுத்துறாங்க. அந்த இடத்துல நின்னு பேசுறதுக்கு தைரியம் இல்லாத விக்ரம பொறுத்தவரை போடி போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. இந்த பிரச்சனையை பத்தியும் பேசிக்கிட்டு இருக்காங்க அரோரா. நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தாங்க, இந்த சீசனை பொறுத்தவரை டைட்டில் வின் பண்ணுறதுக்கு தகுதியான எந்த ஒரு நபருமே கிடையாது. எல்லாமே ஒரே குட்டையில ஓர்ன மட்டையா தான் இருக்குது, எல்லாமே கழிசடையா தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா திவாகரை பொறுத்தவரை வியானாவை கூப்பிட்டுக்கிட்டு வாமா ரீல்ஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கேமரா கேமராவா சுத்திக்கிட்டு இருக்காரு. கேமரா எதுவுமே திவாகரை போக்கஸ் பண்ண மாட்டேங்குது. என்னடா திவாகரோட வேலை முடிஞ்சிருச்சாடா, 40 நாள் இந்த சீசனை ஓட்டிட்டீங்க, ஏனி திவாகரை கழட்டி விட்டுலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமா தானேங்க, திவாகருக்குலாம் என்ன தகுதி இருக்குன்னுடா Bigg Boss வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளே விஜய் டிவியை கழுவி ஊத்திருக்கோம். ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற Vijay Tv ப்ராடக்ட் கூட கம்பேர் பண்ணும்போது திவாகர் கூட ஓகேடா அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல நமக்கே தோணி இருக்கு. இருந்தாலும் இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா விஜய் டிவியை பொறுத்தவரை எங்க ப்ராடக்ட் எல்லாருமே வந்துட்டாங்கப்பா. ரவுடிசம் பண்றதுக்கு எங்களுக்கு எஃப்ஜே இருக்காரு, பிரஜின் இருக்கிறாரு, சண்டை போடணுமா திவ்யா இருக்கிறாங்க, சாண்ட்ரா இருக்கிறாங்க. இனிமேல் திவாகர் பாரு இவங்களோட வேலை எங்களுக்கு கிடையாது, அதுக்கு தகுதியான போட்டியாளர்கள் 2 பேரும் நாங்க களமிறக்கிட்டோம், அதனால பாரு திவாகரை நாங்க காலி பண்ண போறோம் அப்படிங்கிற முடிவுக்கு Vijay Tv வந்துடுற மாதிரி தான் நமக்கு தெரியுது. என்னதான் இருந்தாலும் அவர் நினைச்ச மாதிரியே ஒரு ரீல்ஸும் பண்ணிடுறாருங்க.
மனுஷனுக்கு தொழிற்கட்டி அதிகம் அப்படின்னே சொல்லலாம். யார் என்னதான் அசிங்கப்படுத்தினாலும் நான் இப்படிதான்ப்பா பண்ணுவேன், எனக்கு தோணுனதான் நான் பண்ணுவேன் அப்படிங்கறதுல அவர் தெளிவா தான் இருக்கிறாரு. அதுக்கப்புறமாவும் எஃப்ஜே பொறுத்தவரை படுத்து தூங்கிடுறாரு, நாய் குலைக்குது. அடுத்ததா எஃப்ஜே பொறுத்தவரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் Bigg Boss பொறுத்தவரை செம கடுப்பாயி எஃப்ஜே உடனே கன்ஃபெஷன் ரூமுக்கு வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாரு. எஃப்ஜேயும் போறான். அந்த இடத்துல Bigg Boss பொறுத்தவரை எப்பா இன்னைக்கு உனக்காக மட்டுமே 3 தடவை நாய் குலைச்சிருக்குது, அதுக்கு பனிஷ்மெண்டா அடுத்த அறிவிப்பு வர்ற வரைக்கும் நீ உட்காரவே கூடாது, எழுந்து மட்டும் தான் நிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுக்குறாரு. இதெல்லாம் கேட்டுட்டு வர்ற எஃப்ஜே பொறுத்தவரை திரும்பவும் சாப்பிடுறதுக்காக உட்கார்றாரு. உடனே Bigg Boss பொறுத்தவரை எஃப்ஜே உங்ககிட்ட என்னப்பா சொல்லி அனுப்புனேன் அப்படிங்கிற மாதிரி திட்டி லிவிங் ஏரியால எல்லாரையும் கூப்பிட்டு அவர் என்ன சொன்னாரோ அதை எல்லார்கிட்டையும் சொல்ல வைக்கிறாரு. அதாவது நான் இன்னைக்கு 3 வாட்டி தூங்கிட்டேன், 3 வாட்டி நாய் குலைச்சிருக்கு, அதனால Bigg Boss வந்து எனக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்திருக்காரு, அடுத்த அறிவிப்பு வர வரைக்கும் நான் நின்னுகிட்டே தான் இருக்கணும் அப்படிங்கிறத போட்டியாளர்கள் எல்லாருக்கிட்டையுமே எஃப்ஜே சொல்றாரு. இது எதையுமே இன்னைக்கான எபிசோட்ல காட்டல அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, அவன் பொறுக்கித்தனம் பண்ணும் போதே வீக்கெண்ட் வர VijaySethupathi எஃப்ஜேக்கு தான் சொம்பு தூக்குவாரு. அப்படி இருக்கும்போது தூங்குறதுக்கு Bigg Boss திட்டினதையே எபிசோட்ல காட்ட போறாங்க, காட்டல. அதுக்கப்புறமா Bigg Boss பொறுத்தவரை எப்பா இந்த வாரம் நடந்ததின் அடிப்படையில 2 பெஸ்ட் பெர்ஃபார்மரை தேர்ந்தெடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதன் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா பெஸ்ட் பெர்ஃபார்மரா வினோத், எஃப்ஜே இந்த 2 பேரும் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. என்னடா வினோத்தை பொறுத்தவரை அடுத்தவங்களை இழிவுபடுத்துறது தான்றா முழு நேர வேலையாவே வச்சிருக்காரு. அவர்கிட்ட நிறையவே டேலண்ட் இருக்குது, சூப்பரா பாடுறாரு, அதெல்லாம் மாற்றுக்கிறதே இல்லைங்க. ஆனா அவரோட திறமைகளை மத்தவங்களை இழிவுபடுத்துறதுக்காக பயன்படுத்துறதா நம்மளால ஏத்துக்கவே முடியல அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா திவாகரை வாண்டடா டார்கெட் பண்ணி இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காரு. இதுல பல பேர் வந்து திவாகரன் திட்டதானே செய்யறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எப்பா ஒரு நாய் வந்து நம்மளை பார்த்து குலைச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னா ஒண்ணு அமைதியா போய் பார்ப்போம், திரும்ப திரும்ப குலைச்சுன்னா கையில கிடக்கிற கல் எடுத்து எரிய தான் செய்வோம். அந்த வேலையை தான் திவாகர் வினோத் கிட்ட பண்ணிக்கிட்டு இருக்காரே தவிர திவாகர் வந்து வாண்டடா வினோத் கிட்ட சண்டை போடல அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் காமெடி அப்படிங்கிற பேர்ல வினோத் பண்ற வேலைகள் ரொம்பவே கேவலமா இருக்குது அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. விஜய் டிவியை பொறுத்தளவுல அவங்களோட கான்செப்டே அதாங்க. அவங்களோட எந்த ஷோவா இருக்கட்டுமே அவங்கள பொறுத்தளவுல காமெடி அப்படிங்கிறது அடுத்தவங்களை மார்க் பண்றது, அடுத்தவங்களை அசிங்கப்படுத்துறது, இல்லைன்னா அடுத்தவங்களோட தரத்தை தாழ்த்தி பேசுறது, இதுக்கு பேர் தான் காமெடி அப்படிங்கிறது தான் விஜய் டிவியோட டேக்லைனாவே இருக்குது. அதுதான் Bigg Boss வீட்டுலயே நடந்துகிட்டு இருக்குது. ஆமாங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருமே வினோத் பண்றது சூப்பரா இருக்கு, மாசா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எப்பா ஒரு ஆளை அசிங்கப்படுத்துறது, கேவலப்படுத்துறது, சிறுமைப்படுத்துறதெல்லாம் மாஸ் எப்படிப்பா ஆகும்? அது எப்படி காமெடின்னு நீங்க ஏத்துக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு புரியவே இல்லை. அதே மாதிரி தான் எஃப்ஜே பொறுத்தவரை இந்த வாரம் டாஸ்கை கூட உருப்படியா பண்ணல. எல்லா நேரமும் தூங்கி தூங்கி நாய் குலைக்கிறது தான் வேலையா இருக்குது. இந்த 2 பேரையும் பெஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த பெஸ்ட் பெர்ஃபார்மர் தேர்வுலையுமே சாண்ட்ராவோட குரூப்பிசம் விளையாண்டுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, ஓட்டிங்கை பொறுத்தவரை லைனா 5 பேர் ஓட்டு போடும்போது எஃப்ஜே எப்படி பெஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்வு ஆகாம இருப்பான்? அந்த வகையில எஃப்ஜேயோட பெஸ்ட் பெர்ஃபார்மர் தேர்வுக்கு காரணமே சாண்ட்ரா அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா ஒஸ்ட் பெர்ஃபார்மருக்கான தேர்வு. இந்த ஒஸ்ட் பெர்ஃபார்மருக்கான தேர்வை பொறுத்தவரை எல்லாருமே அவங்களோட காரணங்களை சொல்லி ஓட்டு போடுறாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா திவாகருக்கு 8 ஓட்டுகள் கிடைக்குது. விக்ரம், கனி இந்த 2 பேருக்குமே தலா 7 ஓட்டுகள் கிடைக்குது. மறுபடியும் விக்ரம், கனி இந்த 2 பேருக்கு இடையிலையும் ஓட்டி நடத்துறாங்க. அந்த இடத்துல கனிக்கு 11 ஓட்டுகள் கிடைக்குது.
விக்ரமுக்கு 4 ஓட்டுகள் தான் கிடைக்குது. இதுல இருந்தே தெரியுது கனி யாரு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு காரணம் சாண்ட்ரா பிரஜன் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாதிரி கருத்துமே இல்லை. அவங்கள பொறுத்தவரை அன்பு கேங் அப்படிங்கிற ஒன்னை வச்சு பல பேரோட கேமை கனி கெடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அவங்க தான் ஓபன் பண்ணாங்க. ஆனா அதே கேவலமான வேலையை இப்போ பிரஜின் சாண்ட்ரா இந்த ரெண்டு பேரும் பண்றதை பார்க்கும்போது தான் என்னப்பா உங்க ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணும்போது கனி எவ்வளவோ பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி இப்போ எனக்கெல்லாம் தோணுது. உங்களுக்கு அப்படி ஃபீல் ஆச்சு அப்படின்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த இடத்துலயும் அரோரா பாரு இந்த ரெண்டு பேருக்கு இடையில பல பிரச்சனைகள் வருது. இதுக்கு வேற ஒன்றும் காரணம் இல்லைங்க. அரோராவை பொறுத்தவரை திவாகரோட பேரை ஒஸ்ட் பெர்ஃபார்மருக்கு சொல்றாங்க. காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நடந்து முடிஞ்ச ராஜாங்கம் டாஸ்கை பொறுத்தளவுல திவாகர் வந்து டாஸ்கை விட்டு வெளியே போனது மட்டும் கிடையாது, லவ் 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 அப்படிங்கிற மாதிரி பெண்கள் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்காரு. இனிமேல் அவருக்கெல்லாம் இப்படிப்பட்ட டாஸ்க் எல்லாம் கொடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி திவாகரை கேவலப்படுத்துறாங்க. எப்பா Bigg Boss டீமே அப்படித்தானப்பா டாஸ்கை கொடுத்தாங்க. திவாகர் தான் ராஜா, திவாகருக்கு அக்கா பொண்ணு 3 பேர் இருக்கிறாங்க, 3 பேருமே திவாகர் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தானே கான்செப்டே கொடுத்தாங்க. நீ திட்டுறதா இருந்தா Bigg Boss டீமை தான் திட்டணும், திவாகர் திட்டி என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, இதெல்லாம் சொல்றதுக்கு ஒன்னுக்கு என்ன தகுதி இருக்குது? 40 நாள் ஆச்சு, ஒரு கண்டென்ட் கொடுக்கல, காதல் கண்டென்ட் கொடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி அடல்ட் கண்டென்ட் மட்டும் தான் கொடுத்துக்கிட்டு இருக்க, நீ எல்லாம் திவாகரை பேசுறியா அப்படிங்கிற மாதிரி தான் அரோரா பேசும்போது எனக்கு ஃபீல் ஆச்சு. இருந்தாலும் அந்த இடத்துல திவாகர் வந்து அரோராலாம் இப்படி பேசுறா, அரோரா ஆபாச குறியீடு காட்டினால அதை பத்தி பேசு பாரு அப்படிங்கிற மாதிரி பார்வை தூண்டி விடுறாரு. பாரு அமைதியா தான் இருக்கிறாங்க. பாரு இதை பத்தி எதுவுமே பேசல. அதுக்கப்புறமா பார்வை பொறுத்தவரை முழுக்க முழுக்க கனியை டார்கெட் பண்றாங்க. அதாவது கனி வந்து டாஸ்க் ஒழுங்கா ஆடல, ராஜமாதாவா அவங்க வந்து என்னோட ஆட்சியை கலைக்கிறதுக்காக பல தில்லாலங்கடி வேலைகளை ராஜமாதாவா பண்ணாங்க அப்படிங்கிற உண்மைகள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கனியை பொறுத்தவரை என்னதான் ஒஸ்ட் பெர்ஃபார்மர்னு தேர்வு பண்ணிட்டீங்கல்ல, என்ன எதுக்கு திரும்ப திரும்ப குத்திக்கிட்டே இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி செம காண்டாயிடுறாங்க. கனியக்கா, கடந்த 5 வாரங்களா நீங்க இந்த வேலையை தானே பாத்தீங்க, உங்களை பொறுத்தவரை நீங்க யார் பேரை சொல்றீங்களோ அதே பேரை தான் திரும்ப வர்ற உங்களோட ஜால்ராக்களும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ உங்களுக்கு அது நடக்கும்போது வலிக்குதா அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆச்சு. என்னதான் இருந்தாலும் கனி இப்படி பிரச்சனை பண்ண உடனே பாரு பேசுறதை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அரோராவை பொறுத்தவரை எனக்கு நீதி கிடைச்சே ஆகணும், நான் அப்படி என்ன ஆபாச குறியீடை காட்டினேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. அந்த இடத்துல பார்வை பொறுத்தவரை எனக்கு அரோரா காட்டின விதம் வந்து ஆபாச குறியீடா தான் தெரிஞ்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் நீங்க பேசலாமா? சமூக வலைதளங்கள்ல ஆபாசம்னு எதுவுமே கிடையாது, இதெல்லாம் பேச வேண்டிய விஷயம், இதுல கூச்சப்படுறதுக்கோ அசிங்கப்படுறதுக்கோ எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சமூகத்துல புரட்சியை ஏற்படுத்த போறேன் அப்படிங்கிற அளவுக்கு புதுமை பெண் மாதிரி பேசினா நீங்க இந்த இடத்துல ஆபாச குறியீடுன்னு பேசலாமா? இது தவறு தானே? ஆமா தானேங்க. பார்வை பொறுத்தவரை ஆபாசம்னு ஒண்ணுமே கிடையாது, எல்லாத்தையும் ஓப்பனா பேசுங்கப்பா அப்படின்னு சொல்ற ஆளு. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல அரோரா மேல இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. என்ன பொறுத்தளவுல அரோரா கிட்ட பாரு ஆபாச குறியீடு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினது தவறு அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல அரோரா வந்து அப்படி ஆபாச குறியீடா எதுவுமே காட்டல, டாஸ்க்ல இப்படி விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி சஜஷன் தான் கொடுத்திருக்காங்களே தவிர அவங்க தப்பா எதுவுமே சொல்லல. இருந்தாலும் அதை ஏத்துக்கிற பக்கமும் பாருக்கும் கிடையாது, திவாகருக்கும் கிடையாது. நீங்க காட்டினது ஆபாச குறியீடு மாதிரி தான் எங்களுக்கு தெரிஞ்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாங்க.
அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பாரு வந்து திவாகர் கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க. அதாவது அரோராவோட கேம் பிளேயே இதுதான், துஷார் இருக்கிற வரைக்கும் துஷாரை கைக்குள்ள போட்டுட்டு அவ கேம் ஆடிக்கிட்டு இருந்தா, இப்போ பார்த்தோம் அப்படின்னா கமர்தீன் கூட சேர்ந்துக்கிட்டு சுத்திட்டு இருக்கா. எனக்கு கமர்தீனை பிடிக்கும், கமர்தீன் கிட்ட நெருக்கமா அரோரா இருக்கும்போது எனக்கு பொசசிவ் ஆகுது, என்ன காண்டேத்தனும் அப்படிங்கறதுக்காக தான் அரோரா வந்து கமர்தீன் கூடயே சுத்திக்கிட்டு இருக்கா, கொஞ்சிக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் கேவலமா இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் பாரு பேசியிருக்காங்க. என்ன பாரு, உங்களை பொறுத்தவரை வந்த முதல் 2 வாரங்கள்ல எனக்கு வெளியே ஆள் இருக்குது, உள்ள யாரையும் நான் நெருங்க விட மாட்டேன், கண்டென்ட்டுக்காக காதல் பண்ண வேண்டிய அவசியம் எல்லாம் எனக்கு கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு வாய்கிளிய பேசுனீங்களே, இப்போ எதுக்காக கமர்தீன் கூட அரோரா பேசும்போது உங்களுக்கு பொசசிவ் ஆகுது அப்படிங்கிறது எங்களுக்கு புரியல. நீங்களும் கண்டென்ட்டுக்காக தான் கமர்தீனை பயன்படுத்துறீங்க அப்படிங்கிறதுல எங்களுக்கு எந்த வித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதாவது பாரு, உங்களை பொறுத்தவரை கேம்லாம் சூப்பரா தான் ஆடுறீங்க, மற்றபடி இந்த கமர்தீன் கூட சேர்ந்து பண்ற கன்றாவி வேலைகள்லாம் நமக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த இடத்துல திவாகர் கிட்ட பாரு புலம்பிட்டு இருக்கும்போது இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா கமர்தீனை அரோரா ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்காங்க. லே, உன் கூட நான் நெருக்கமா இருக்கிறது பாருக்கு பொறாமையா இருக்குதுடா, அது மட்டும் இல்லாம பாரு உன்கிட்ட கண்டென்ட்டுக்காக தான் பழகுறா அப்படிங்கிறத கலையரசன் பாரு பேசியிருக்காடா, உனக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. ஏமா கலையரசன் போயே 3-4 வாரம் ஆகுது, இவ்வளவு நாளா இது எதுக்குமா வெளியே சொல்லாம இருக்கிற? அதுலயும் குறிப்பா உன்னோட நண்பன்னு சொல்ற கமர்தீன் இவ்வளவு நாள் எதுக்கு சொல்லாம இருந்த? உண்மையாவே கலையரசன் அப்படி சொன்னாரா, இல்லனா இப்போ நீ வந்து உன் கூட கமர்தீன் டிராவல் பண்ணோம் அப்படிங்கறதுக்காக பொய்யா புழுவிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஆமா தானங்க. அரோராவை பொறுத்தவரை செம சேஃப் கேம் தான் ஆடி இருக்காங்க. அவங்கள பொறுத்தவரை பெருசா அவங்களுக்கு தனியா கேம் ஆட தெரியல. அவங்க கூட்டணியில கமர்தீனை வச்சுக்கிட்டா நமக்கு சேஃப் அப்படிங்கிற அளவுக்கு தான் அரோராவோட கேம் பிளே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி திவாகர் பாரு பேசிட்டு இருக்கிற இடங்கள்ல சபரி வர்றாரு. சபரியை பொறுத்தவரை என்ன பாரு, கிச்சன்ல நீங்க காய்கறி வெட்டிக்கிட்டு இருந்தீங்களா, திடீர்னு வந்துட்டீங்க, கிச்சன்ல வேலை நடக்கணும், எல்லாரும் சாப்பிடணும், நீங்க வாங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பார்வை பொறுத்தவரை 5 நிமிஷம் பேசிட்டு தான் வர முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சபரி அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறமா கிச்சன் ஏரியாவுக்கு போறாங்க. அந்த இடத்துல அமித் வந்து காய்கறி கட் பண்ணிட்டு இருக்காரு. பார்வை பொறுத்தவரை நான் தான் 5 நிமிஷத்துல வர்றேன்னு சொன்னேன்னு, மறுபடியும் எதுக்காக நீங்க இப்படி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துக்கு கனி வர்றாங்க. உங்களுக்கு இதுதான் வேலையா போச்சு, ஒரு வேலையும் உருப்படியா பண்ண மாட்டீங்க, அடுத்தவங்களை குறை சொல்றது மட்டும்தான் உங்களுக்கு முழு நேர வேலை அப்படிங்கிற மாதிரி பாரு கிட்ட கனி எகிரிக்கிட்டு போறாங்க. அந்த இடத்துல பாரு சும்மா இருக்கலங்க. என்ன இங்கேயும் கோழி மூட்டை வந்துட்டீங்களா, கோழி மூட்டுறது மட்டும்தான் உங்க வேலை அப்படிங்கிற மாதிரி இவங்க 2 பேருக்கு இடையில சண்டை வருது. அந்த இடத்துல கனியை பொறுத்தவரை என்னை பத்தி பேசுறதுக்கெல்லாம் உனக்கு எந்த அருகதையும் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்க. கனி பேசுற டைலாக்லாம் மாசா இருக்கு. கனி வந்த முதல் நாள்ல இருந்தே தனியா விளையாண்டீங்க அப்படின்னா சூப்பரா இருந்திருக்கும். திவாகர் சொன்ன மாதிரி தான் ஒரு ஆளை இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி அதையும் காமெடி அப்படிங்கிற பேர்ல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதையும் கூட உட்கார்ந்து ரசிச்சவங்க தான் நீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க எல்லாம் அதை பத்தி பேசலாமா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. நான் முதல்லயே சொன்ன மாதிரி தான் இந்த சீசனை பொறுத்தவரை சப்போர்ட் பண்ற அளவுக்கு நல்லவனுங்கன்னு சொல்ற அளவுக்கு எவனுமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா இந்த வாரத்துக்கான கேப்டன்சி டாஸ்க் நடக்குது. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல சபரி, சுபிக்ஷா, வினோத், எஃப்ஜே இந்த 4 பேரும் கலந்துக்க போறாங்க. இப்படி டாஸ்கை சொன்ன உடனேயே சாண்ட்ராவை பொறுத்தளவுல அவங்களோட கேமை தொடங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த வார கேப்டனா எஃப்ஜே தான் வரணும், முதல்ல சுபிக்ஷாவை வெளியே அனுப்பிடணும், ரெண்டாவதா சபரியை வெளியே அனுப்பிடணும், மூணாவதா வினோத்தை வெளியே அனுப்பிடணும், எஃப்ஜே தான் இந்த வார கேப்டன் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பாருக்குட்டியா இருக்கட்டும், ரம்யா கிட்டையா இருக்கட்டும், கெமி கிட்டையா இருக்கட்டும், எல்லாருக்கிட்டையுமே போய் பேசுறாங்க. இது எதையுமே இன்னைக்கான எபிசோட்ல காட்டல. அவங்க நினைச்ச மாதிரியே அப்படியே நடந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த டாஸ்க்கை பொறுத்தளவு முதல்ல சுபிக்ஷா வெளியேற்றப்படுறாங்க, ரெண்டாவதா சபரி, மூணாவதா வினோத். அந்த வகையில இந்த வார கேப்டனா எஃப்ஜே தேர்ந்தெடுக்கப்படுறாரு. எஃப்ஜே தேர்ந்தெடுக்கப்படல, எஃப்ஜேயை சாண்ட்ரா தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, போன வாரம் முழுக்க எஃப்ஜேயோட மண்டையை கழுவி பிரஜனா இருக்கட்டும் சாண்ட்ராவா இருக்கட்டும் நாங்க தாண்டா நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜேயை நம்ப வச்சுட்டாங்க. எஃப்ஜேயுமே இவங்க சொல்றதுக்கு மறுவாக்கு பேசாம செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த வகையில நம்ம கையால தான்ப்பா இந்த வாரம் கேப்டனா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா எஃப்ஜே கேப்டன் ஆக்கிடுறாங்க. என்ன எல்லாருமே சேர்ந்து பிளான் பண்ணாலுமே பார்வை பொறுத்தவரை எஃப்ஜே கேப்டன் ஆகிறது எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜேயோட கம்பியே உருவுறாங்க. டாஸ்க் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இதை பத்தி திவ்யாவா இருக்கட்டும் சாண்ட்ராவா இருக்கட்டும் பார்வைட்ட கேள்வி எழுப்புறாங்க. அந்த இடத்துல பார்வை பொறுத்தவரை எனக்கும் எஃப்ஜேக்கும் பல பிரச்சனைகள் இருக்குது, அப்படி இருக்கும்போது எஃப்ஜே கேப்டனா வர்றது எனக்கு பிடிக்கல, அதனாலதான் நான் அப்படி கேம் ஆடினேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல சாண்ட்ராவா இருக்கட்டும் திவ்யாவா இருக்கட்டும், இல்ல பாரு இப்படி பாரேன், அதாவது வினோத் எஃப்ஜே இவங்க ரெண்டு பேரை கம்பேர் பண்ணும்போது எனக்கு எஃப்ஜே பரவாயில்ல, வினோத் கிட்ட பேச கூட முடியாது, எஃப்ஜே பொறுத்தவரை பேசி புரிய வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பாரு மண்டையே கழுவுறதுக்கு ட்ரை பண்றாங்க. சூப்பர், வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இப்படி கேப்டன் தேர்வுலாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சபரி, விக்ரம், வினோத் இந்த மூணு பேரும் பேசுறது காட்டுறாங்க. அதாவது நேற்று ராத்திரி நடந்ததுதான் இப்பவும் பேசிட்டு இருக்காங்க. யாரோ ஒரு ஆள் வந்து பாத்ரூம் ஏரியால இருக்கிற பிரஷா இருக்கட்டும், டங் கிளீனரா இருக்கட்டும், சோப்பா இருக்கட்டும், இதெல்லாம் களவாண்டு போறாங்க. களவாண்டு போறது குப்பையில எல்லாம் போடுறாங்க, அது யாருன்னு கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. சபரியை பொறுத்தவரை அவர் எடுத்து வச்சிருக்கிற திங்ஸை, அதாவது குப்பையில இருந்து எடுத்து வச்சிருக்கிற திங்ஸை வினோத் கிட்டையும் விக்ரம் கிட்டையும் காட்டுறாரு. எப்பா இந்த விஷயம் வெளியே யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க, இதை யாரு பண்றாங்க அப்படிங்கறத நம்ம எல்லாருமே சேர்ந்து கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சபரி சொல்றாரு. வினோத்தை பொறுத்தளவு நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்பா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு போறாரு. ஆனா கமருதீனுக்கு இது யாரு சொன்னாங்க அப்படிங்கிறது தெரியல, லைவ் ஸ்ட்ரீம்ல தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் கமருதீனை பொறுத்தளவுல இப்படி சபரி வந்து ஒரு மூட்டை கட்டி வச்சிருக்கான் அப்படிங்கிற விஷயங்களை சாண்ட்ரா, பிரஜின், திவ்யா இந்த மூணு பேர்கிட்டயுமே சொல்றான். உடனே இவங்களை பொறுத்தளவுல சரி அதை எப்படியாவது எடுத்துட்டு வா, அதுக்குள்ள என்னெல்லாம் இருக்குது, என்னோட பிரஷ் இருக்குதா அப்படிங்கிறத நான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா சொல்றாங்க. கமருதீனுமே தலை ரூம்ல இருந்து அந்த திங்ஸை களவான்ட்டு வந்து சாண்ட்ராவுமே அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு என்னோட பிரஷ் இதுல இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இத்தோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே Bigg Boss வீட்டுக்குள்ள இவ்வளவு கேவலமான வேலையை பாக்குறது யாரு அப்படிங்கிறது தெரியல. சபரியை பொறுத்தவரை சாண்ட்ரா தான் அவங்களோட பிரஷ்ஷை குப்பை தொட்டிக்குள்ள போட்டாங்க, அதுக்கப்புறமா என்னோட பிரஷ் காணல அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் சொன்னாரு. உண்மையாவே இதுக்கு முன்னாடியும் சாண்ட்ரா, பிரஜின், திவ்யா இந்த மூணு பேரும் இருக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தவரை கனியை விட விஷ பாட்டில் அப்படின்னா அது சாண்ட்ரா அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை குரூப்பிசமே பண்ணக்கூடாது, Bigg Boss வீட்டுக்குள்ள அன்பு கேங்னு ஒண்ணு இருக்குது, அதை அடிச்சு உடைக்கிறது தான் எங்களோட முதல் வேலைன்னு Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த சாண்ட்ராவா இருக்கட்டும் பிரஜனா இருக்கட்டும் அன்பு கேங்கை விட ஒரு பெரிய கேங்கை சேர்த்துக்கிட்டு கேவலமான கேமை Bigg Boss வீட்டுக்குள்ள ஆடிட்டு இருக்காங்க. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.